புதுமனை புகுவிழாவிற்கு இன்று வருகை தந்திருக்கும் நமது மண்ணின் பெருமை, மண்ணின் பொக்கிஷம் அண்ணன் ஆ. ராசா அவர்களுக்கு இந்த நேரத்தில் வருகை தந்திருக்க வருக வருக என வரவேற்கின்றேன். இந்த நேரத்தில் அவருக்காக இந்த வரவேற்பு கவிதையை வாசிக்க கொடுத்த இந்த நல்ல நேரத்திற்காக நன்றி செலுத்தி அவருக்காக இந்த சிறு கவிதையை அவருக்காக வாசிக்கின்றேன். அண்ணன் ஆ. ராசா ஒரு அட்சய பாத்திரம். அண்ணா எங்கள் மன்னா. அண்ணன் ஆ. ராசா எல்லோருக்கும் ஆச்சரியமாக இருக்கிறார். எதிர்பார்ப்பவர்களுக்கு அட்சய பாத்திரமாயிருக்கிறார். எதிர்ப்போருக்கு சிம்ம சொப்பனமாயிருக்கிறார். ஒன்று ஆட்சியால் நாட்டை ஆள்கிறார், அல்லது மனமாட்சியால் மக்களின் மனதை ஆள்கிறார். அவரது வீட்டிற்கு எட்டாவது பிள்ளை. நம் நாட்டிற்கு இதுவரை ஆற்றல் மிகு அறிவால், அனல் பறக்கும் பேச்சால் யாராலும் அவரை இதுவரை எட்ட முடியாத பிள்ளை. பள்ளியில் பகுத்தறிவு இலக்கியம் படித்தார், கல்லூரியில் கணிதம் படித்தார், சட்டம் படித்தார். சரி, இப்படி மக்களின் மனதை பிடிக்க அங்கே எதைத்தான் படித்தார்? அன்பெனும் விதையை எப்படித்தான் விதைத்தார்? அவரை பார்க்க அன்றும் கூட்டம், இன்றும் கூட்டம், என்றும் கூட்டம். போவென்றாலும் குறைவதில்லை, வாவென்றும் அழைப்பதில்லை. ஆனாலும் அவர்கள் அலைமோதுவதில் ஆனந்தம் குறைவதில்லை. மக்களிடம் பகுத்தறிவை பகர்கின்றார். உதவி கேட்கும் மக்களுக்கு வரமாக இருக்கின்றார். அவர்கள் வாழ்வின் முன்னேற்றத்திற்கு உரமாக இருக்கின்றார். ஒன்றை நாங்கள் கற்றுக்கொள்கிறோம், அல்லது அவர் சொல்லும் புதிய செய்தியால் நன்றை பெற்றுக்கொள்கிறோம். அன்றைய அரசியலில் எல்லோரும் மரபு கவிதை, நீங்கள் மட்டும்தான் புது கவிதை. அன்றைய அரசியலில் எல்லோரும் மரபு கவிதை, நீங்கள் மட்டும்தான் புது கவிதை. கலைஞருக்கு நீங்கள் ஹைக்கு, எங்களுக்கெல்லாம் நீங்கள் லைக்கு. பலரும் அரசியல் தலைவரை கண்ட ஆர்வத்தில் அவரை தொட நினைத்து கரம் தொடுவதுண்டு. பலரும் அரசியல் தலைவரை கண்ட ஆர்வத்தில் அவரை தொட நினைத்து கரம் தொடுவதுண்டு. ஆனால் எனக்கென்னவோ உங்கள் தோள்களை தொட்டுவிட ஆசை, எனக்கென்னவோ உங்கள் தோள்களை தொட்டுவிட ஆசை. ஏனெனில் கலைஞரின் கரம் இந்த தோள்களைத்தான் இறுக பற்றி நம்பி நடந்த தோள்கள் அல்லவா? ஏனெனில் கலைஞரின் கரம் இந்த தோள்களைத்தான் இறுக பற்றி நம்பி நடந்த தோள்கள் அல்லவா? ஒரு முறை தொட்டுவிட ஆசை. அறியாமை அகற்றுவதில் பகுத்தறிஞர், கருத்தியலில் கலைஞர், ஆற்றல் மிகு அரசியலில் நிறைஞர், தன்னிகரல்லா வழக்கறிஞர். நாம் அவரை சேர்ந்து கொண்டாடுவோம். அவரது கனவை சமூக நீதியால் வென்று கொண்டாடுவோம். நன்றி.
டேய் டேய், இப்படிலாம் பண்ணக்கூடாது, அப்ப தூங்க மாட்டேன். இறக்கி விட்டுருவேன்.